அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் ஒன்றில் அத்தியாயங்கள் 54 மற்றும் 55. அத்தியாயம் 54, பிரம்மாஸ்திரம். முன்னிரவு நேரத்தில் சாலையின் விடுதிகளில் அனைவரும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் ரவிநீலியை எழுப்பிய ஆச்சாரியார் பத்மநாபர் பெருமாளின் இறுதி எச்சரிக்கையையும் நாலு தளிக்காரர்கள் கொடுக்கும் நெருக்கடியையும் சுருக்கமாக எடுத்துரைத்தார். ரவிநீலிக்கு அவரது பேச்சுகள் எதுவும் பிடித்தமானதாக இல்லை. சோழ வீரர்கள் போட்டிகளில் நேர்மையான முறையில் வெற்றி பெற்றால் அவர்களது வீரத்தை கொண்டாடி சிறந்த முறையில் கௌரவித்து அனுப்புவதே மலைநாட்டின் பண்பாட்டிற்கு உகந்ததாக இருக்கும் என்பதே அவரது வாதமாக இருந்தது. ஆச்சாரியாரால் அவரை தமது வழிக்கு கொண்டு வர முடியவில்லை. எனவே நாலு தளிக்காரர்களுக்குள் மிக மூத்த தளிக்காரரை விட்டு அவரிடம் பேசச் சொன்னார் பத்மநாபர். அந்த வயதான சிங்கப்புரத்து தளிக்காரரோ ஆச்சாரியரை போல சுற்றி வளைக்காமல் நேரடியாகவே விஷயத்திற்கு வந்துவிட்டார். ரவிநீலி, இந்த வருட களமறுக்கும் போட்டிகள் தெரிந்தோ தெரியாமலோ கடுமையான அரசியல் சாயத்தை பெற்றுவிட்டன. அதனை நீயும் நானும் இனிமேல் சரி செய்ய இயலாது. நாம் இந்த போட்டிகளில் ஜெயிக்கவில்லை என்றால் கேரளத்தின் பண்டைய சாலைகள் நான்கிற்குமே ஆபத்து ஏற்படுவது நிச்சயம். அதனை நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. ஆகவே இந்த போட்டிகளில் சாமபேத தான தண்டத்தை உபயோகித்தாவது நாம் ஜெயிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதனால் பத்மநாப நம்பூதிரி கூறப்போகும் வழிமுறைகளுக்கு ஒப்புக்கொண்டு அவற்றின் மூலம் நீ சோழ வீரர்களை தோற்கடித்து விட்டாயானால் விஷயம் அத்தோடு சுமூகமாகவே முடிவடைந்து விடும். ஒருவேளை இந்த ஏற்பாடுகளுக்கு நீ ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவர்களின் உயிரை ரகசியமாக பறிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. என்ன செய்வது என்பதை நீயே முடிவு செய்து கொள். விஷயம் மிகவும் விபரீதமாகி விட்டது என்பதும் சோழ வீரர்கள் மலைநாட்டாரை நம்பி இந்த களமறுக்கும் போட்டிகளில் கலந்து கொள்ள விழைந்ததே தவறு என்பதும் ரவிநீலிக்கு புரிந்தது. அந்த சிக்கலான நிலைமையில் அவரால் வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஒருவேளை தாம் இந்த ஏற்பாட்டிற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அந்த வீரர்களுக்கு உயிர் ஆபத்து நேரலாம். அதன் விளைவாக சேரருக்கும் சோழருக்கும் போர் மூலம் அபாயமும் உண்டு. அதனால் இவர்கள் கூறும் வழிமுறைக்கு ஒப்புக்கொள்வதை தவிர தமக்கு வேறு வழி இல்லை என்பது அவருக்கு புரிந்தது. வேண்டா வெறுப்பாக தமது ஒப்புதலை தெரிவித்தார் அந்த நேர்மை மிக்க இளைஞர். அகால நேரத்தில் ஆச்சாரியாரின் முன்னிலையில் வலியசாலை குடும்பத்தாருக்கு மட்டுமே தெரிந்த பிரத்யேக பிரயோகங்கள் அவருக்கு கற்பிக்கப்பட்டன. குறிப்பாக அவற்றுள் நரசிம்ம பிரயோகம் என்று குறிப்பிடப்படும் ஒரு வகையான வர்ம தாக்குதல் மிக விசேஷமானது. பல சமயங்களில் உயிரையே பறிக்கக்கூடியது. தமக்கோ தமக்கு மிகவும் நெருங்கிய இரத்த சம்பந்தம் உடையவர்களுக்கோ பேராபத்து நேர்ந்தால் ஒழிய அதனை ஒருபோதும் பிரயோகிக்கவே கூடாது என கண்டிப்பான விதிமுறைகள் இருந்தன.
சாதாரணமாக ஒரு ஆச்சாரியர் தமது மரணப்படுக்கையில் தனக்கு மிகவும் நம்பிக்கைக்குரிய மாணவர்களுக்கு மட்டுமே அதனை சொல்லிக் கொடுப்பார்கள் என ரவிநீலி கேள்விப்பட்டிருக்கிறார். மிக மிக ரகசியமான அந்த பிரயோகத்தை ஆச்சாரியார் அந்த பின்னிரவு நேரத்தில் தமக்கு கற்பிக்க முனைவதைக் கண்டு குழப்பத்தில் ஆழ்ந்தார் அவர். ஆச்சாரியாரே, எதற்காக இதனை இந்த சமயத்தில் கற்றுக் கொடுக்கிறீர்கள்? உயிர் ஆபத்தின் போது மட்டுமே பயன்படுத்த வேண்டிய இந்த பிரயோகம் அல்லவா இது? களமறுக்கும் போட்டிகளில் எல்லாம் இதனை பயன்படுத்துவது தவறல்லவா? வேறு வழி இல்லை ரவி. மற்ற பிரயோகங்கள் எல்லாம் பலனளிக்காமல் போய்விட்டால் இதை பயன்படுத்துவதை தவிர உனக்கு வேறு வழியே இல்லை. அதனால் தான். ஐயோ ஆச்சாரியரே, போட்டிகளின் போது இதனை உபயோகித்தால் அதனால் நமக்கும் நமது குலத்திற்கும் பெரும் பாவம் அல்லவா வந்து சேரும்? உண்மைதான். ஆனால் முடிந்த வரையில் இதனை பயன்படுத்துவதை தவிர்த்துவிடு. ஒருவேளை மற்ற வழிகள் அனைத்தும் அடிபட்டு வேறு வழியே இல்லை என்ற நிலை உனக்கு ஏற்பட்டால் மட்டுமே. ஆச்சாரியார் நரசிம்ம பிரயோகத்தை பற்றிய மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை ரவிநீலியிடமிருந்து அப்போது மறைத்து விட்டார். அது நீலிக்கே பல பல வருடங்கள் கழித்துதான் தெரிந்தது. தம்புராட்டியார் ஓரிரு கணங்களுக்கு தனது பேச்சை நிறுத்திக் கொள்ள அந்த சிறிய இடைவெளியை தாங்க மாட்டாதவர்களாக நண்பர்கள் இருவரும் என்ன தகவல் அது என ஒரு சேர வினவினார்கள். உன்னிகளா, நடந்த நிகழ்வுகளை நான் வரிசை கிரமமாக சொல்லிக் கொண்டு போவதால் அதனை பின்னால் தான் தெரிவிக்க வேண்டும். அதனால் தொடர்ந்து காந்தலூரில் நடந்ததை கேளுங்கள். முன்னிரவிலும் பின்னிரவிலுமாக நடந்த பல பல நாடகங்களை அறிந்திராத நாஞ்சில் நாட்டு ஆசானும் சோழ வீரர்களும் மறுநாள் உற்சாகமாக மைதானத்தை அடைந்தார்கள். முதல் நாள் நடைபெற்ற தகுதி சுற்றுகளில் வென்ற 10-20 வீரர்களுக்கு இடையிலான கடுமையான போட்டிகள் துவங்கின. துவந்த யுத்தங்களும் வாள் பயிட்டும் மெய் பயிட்டும் உரிமை பயிட்டும் நடைபெற்றன. பெரும்பாலான போட்டிகளில் மற்ற சட்டர்களுடன் சோழ வீரர்களும் வெற்றி பெற்று வந்தது தளிக்காரர்களின் வயிற்றில் புலியை கரைத்தது. ஆனால் பார்வையாளர்களில் பலர், குறிப்பாக காந்தலூரின் பண்டைய சட்டர்கள் முதலியவர்கள் சோழர்களின் வீரத்தை மனமாற மெச்சி புகழ்ந்தார்கள். இறுதியாக 4 பேர் மட்டுமே போட்டிகளில் தேறினார்கள். அவர்களில் இருவர் சோழ வீரர்கள், மற்ற இருவரில் ஒருவர் ரவி நீலி, மற்றவரோ பார்த்திப சேகரபுரத்து சட்டர். இப்போது இந்த நால்வரும் இரு அணிகளாக பிரிந்து ஒருவரோடு ஒருவர் மோதியாக வேண்டும். இந்த நிலையில் 2 சோழ வீரர்களையும் ஓர் அணியில் சேர்த்து அந்த அணி வெற்றி பெற்று விட்டால் மலைநாட்டிற்கே அவமானமாகிவிடும் என கருதிய தளிக்காரர்கள் இரு அணிகளிலும் சோழ வீரர் ஒருவரும் மலைநாட்டு வீரர் ஒருவருமாக இடம்பெறுமாறு பார்த்து கொண்டார்கள். அந்தி சாயும் நேரத்தில் மகாதேவர் அம்பலத்தில் சாயரட்சை பூஜைக்கான மணியோசை கேட்கும் முன்பு களமறுக்கும் போட்டிகள் முடிவடைந்து விட வேண்டும். ஆதலால் அப்போது நடைபெறப் போவதே இறுதி சுற்று என தெரிவிக்கப்பட்டது.
உக்கிரம் நிறைந்த அந்த இறுதிப் போட்டிகள் ஆரம்பமாயின. இரு அணிகளாக பிரிந்து நின்ற சோழ வீரர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளாமல் எதிரணியில் இருந்த மலைநாட்டு சட்டரை தாக்குவதில் முனைந்தனர். வெகு வேகமாகவும் வீரியமாகவும் நடைபெற்ற வீச்சுகளில் இரண்டு அணிகளுமே தலா ஒரு வீரரை விரைவில் இழந்துவிட்டன. இறுதியாக மைதானத்தில் நின்றது குறுகாடி கிழாரும் ரவிநீலியும் மட்டுமே. இளைஞரான ரவிநீலிக்கோ களைப்பு மிக அதிகமாக இருந்தது. முதல் நாள் இரவு கண் விழித்திருந்ததுதான் அதற்கு காரணம் என்பதும் புரிந்தது. அவரது சக்தி வேகமாக விரயமாகிக் கொண்டிருந்தது. அவரை எதிர்த்து நின்ற குறுகாடி கிழாரோ உற்சாகமாகவே காணப்பட்டார். வேறு வழி இல்லை, விரைவிலே மயக்கம் சூழ்ந்துவிடும் என்ற நிலையில் நரசிம்ம பிரயோகத்திற்கான தியான ஸ்லோகத்தை உச்சாடனம் செய்ய துவங்கினார் ரவிநீலி. ஆனால் அந்த இக்கட்டான நிலைமையிலும் யுத்த தர்மத்தையும் குல தர்மத்தையும் அவர் சிறிதும் கைவிட நினைக்கவில்லை என்பதுதான் அவரின் சிறப்பு. தெய்வமே, வேறு வழி இல்லாமல் தவறான சூழலில் இந்த பிரயோகத்தை பயன்படுத்துகிறேன். இதனால் என் எதிரே நிற்கும் வீரருக்கு பாதிப்பு அதிகம் இல்லாமல் நீதான் காக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்தபடியே கிழாருக்கு எதிராக நரசிம்ம ஆகர்ஷணத்தை கன நேரம் பிரயோகித்தார் அவர். வழக்கமாக நரசிம்ம பிரயோகத்தை பிரயோகிப்பவரால் கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த மாபெரும் சக்தியை உருவாக்கிவிட்டால் பிறகு அதன் வேகத்தை மட்டுப்படுத்துவது கடினம். ஆனால் சர்வ வல்லமையும் ஈடுபாடும் கொண்ட அந்த இளைஞர் தெய்வ அனுகிரகத்தினால் அன்று அதன் வேகத்தை பெரிதும் மட்டுப்படுத்தி உபயோகித்தார். பின்னாளில் தன் அனுபவத்தை வைத்து அதே பிரயோகத்தை உத்தமம், மத்தியமம், அதமம் என மூன்று கதிகளாக அவர் வகுத்தார். எதிர்பார்த்தபடியே குறுகாடி கிழாரை அந்த பிரயோகம் கடுமையாக தாக்கிற்று. உயிர் அபாயம் நேரவில்லையே தவிர அவரது நாடி நரம்புகளை அது மிக கடுமையாக பாதித்து விட்டது. ஒரு வகையில் உயிர் பிரிவதை விட கொடுமையான நிலை அது. அனுபவித்தவருக்கு மட்டுமே அது புரியும். தம்புராட்டியாரின் கண்களிலிருந்து ஏனோ தாரை தாரையாக கண்ணீர் பெருக ஆரம்பித்தது. அதிர்ச்சியுடன் நண்பர்கள் இருவரும் பிக்ஷுவை நெருங்கினார்கள். அக்காவும் அதை போன்றே நரம்புகளை தாக்கும் ஒருவகை பிரயோகத்தினால் பாதிக்கப்பட்டவர்தான். அதனால் தான் அவர் தமது பார்வையை இழக்க நேரிட்டது என்றார் பிக்ஷு ஆனந்த தேரர் மிகவும் கம்மிய குரலில். நாற்புறங்களிலும் மிகவும் கனமான அமைதி கவிந்து நின்றது. ஈசான மூலையில் முன்பு ஒடுங்கி போய் நின்றிருந்த கருமேகங்கள் இப்போது தைரியமாக வெளிவந்து சூரியனையே மறைத்து கொண்டு நின்றன. தூறல் மெல்ல துவங்கி விரைவில் பெருமழையாகி சோவென கொட்ட துவங்கியது. அத்தியாயம் 55. பொழுது விடிந்தது.
பனி சூழ்ந்த இரவு நேரத்தில் இலக்கற்று ஓடிக்கொண்டிருக்கிறான் அவன். அந்த பிரம்மராட்சதமும் விடாமல் நீண்ட நேரமாக அவனை துரத்தி கொண்டிருக்கிறது. சுற்றிலும் படர்ந்திருக்கும் இருட்டில் அதன் உருவத்தை கூட அவனால் சரிவர கவனிக்க முடியவில்லை. நீண்டு படர்ந்து தொங்கும் அதன் ஜடாபாரம் ஒரு கணம் காட்சிக்கு புலனாகும். அடுத்த கணம் அதன் கைகளில் மின்னும் ஒளிச்சவுக்கு புலனாகும். சுளிர் சுளிரென சவுக்கை சொடுக்கியபடியே தன்னுடைய நீண்ட கால்களினால் அடிமேல் அடி வைத்து அது அவனை துரத்தி கொண்டிருக்கிறது. அவனுடைய கரங்களில் அந்த சமயம் பார்த்து ஆயுதங்கள் எதுவும் இல்லை. அப்படியே இருந்தாலும் 7 பனை உயரத்திற்கு காட்சி தரும் அந்த ராட்சதத்தை எந்த ஆயுதத்தால் கொல்வது? ஆக ஓடுவதை தவிர வேறு வழி இல்லை. மூச்சிறைக்க இன்னும் எத்தனை நேரம்தான் ஓடிக்கொண்டிருப்பது என வியந்தபடியே ஒரு கணம் நிதானித்தான். சுளீர்! அந்த சவுக்கின் நுனி அவன் முதுகை கோரமாக கிழிக்க மீண்டும் ஓட்டம். அப்போதுதான் அவனுக்கு ஒன்று புரிந்தது. அந்த ராட்சதத்தின் இலக்கு அவனை ஓட ஓட விரட்டுவதே அன்றி பிடிப்பது அல்ல. தன்னை பார்த்து பயந்து ஓடுவதை அது ஏகத்திற்கும் ரசிக்கிறது போலும். ஒரு கணம் நின்றாலும் சவுக்கால் விலாசல்தான். தன் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி ஓட்டத்தில் வேகம் பிடித்தான். கண் காணாத தூரத்திற்கு சென்றுவிட வேண்டும். சிறிது தூரம் தள்ளிச் சென்று விட்டோமானால் அடர்ந்திருக்கும் இந்த ராக்கால பனியில் அந்த கிழட்டு ராட்சதத்திற்கு கண்ணும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. விடுவிடுவென ஓடியவன் ஒரு கட்டத்தில் தன் கண் முன்னர் விரிந்த பாதை முடிந்து போய் கிடுகிடு பள்ளம் விரிவதை கவனிக்காமல் காலை வைத்து ஐயோ! வியர்வை சொட்ட சொட்ட படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்தான் ஐங்கரன். உடல் இன்னும் நடுநடுங்கிக் கொண்டிருந்தது. முதல் நாள் இரவு புரவி லாயத்தில் நடந்த சம்பவங்கள் அனைத்தும் புகை மூட்டமாக கண்ணுக்குள் விரிந்தன. தலை கிறுகிறுவென சுற்றியது. சற்றே தலையை உயர்த்தி அண்ணாந்து பார்த்தான். வீட்டின் மேல் சாளரத்தில் மிக மெல்லியதாக ஒளி பரவி கொண்டிருந்தது. விடியும் நேரம்தான். எழுந்து ஸ்நான பானங்களை முடித்துக்கொண்டு நேராக ராஜராஜ மாராயரை சந்தித்து நடந்த விஷயங்கள் அனைத்தையும் சொல்லிவிட்டு, மாராயர் தாம் சொல்லப்போவதை பொறுமையுடன் கேட்கப் போகிறாரா என்ன? ஒரு வரி சொல்லி முடிப்பதற்குள் ஓர் ஆயிரம் குறுக்கு கேள்விகள் புறப்படும். அந்த ஜடாமகுடன் எப்படி லாயத்திற்குள் வந்தான்? ஏதோ மண்டபத்தின் மீதேறி வந்ததாக குறிப்பிட்டாயே, அந்த மண்டபம் எங்கு, எந்த மாளிகையில் முடிகிறது? அங்கு யார் இருக்கிறார்கள்? இருக்கும் இடங்களை எல்லாம் விட்டுவிட்டு அந்த புரவி லாயத்தில் ஏன் அந்த சந்திப்பு நடைபெற வேண்டும்? அந்த இடத்தை சரிவர கண்காணித்தாயா? நேற்று இரவு மட்டும்தான் அந்த சந்திப்பு நடந்ததா? அல்லது அவ்வப்போது தொடர்ச்சியாக பல சந்திப்புகள் நிகழ்கின்றனவா? ஜடாமகுடன் எந்த ரகசிய வழியாக கோட்டைக்குள் வந்தான்? எப்படி வெளியேறுகிறான்? எத்தனை நாட்களுக்கு ஒருமுறை இப்படி கோட்டைக்குள் வருகிறான்? இப்படி ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். அப்பப்பா, ஒரு சில கேள்விகளுக்கு உடனடியாக பதில் சொல்ல முடியாதுதான். ஆனால் அந்த இடம், அபிமான தொங்கன் திருவீதிக்கும் ராஜகம்பீரன் திருவீதிக்கும் இடைப்பட்ட அந்த இடம், அதிகம் புழக்கமில்லாத அன்பில் திருமாளிகை, அதற்கும் வீர சோழன் திருமாளிகையில் புரவி லாயத்திற்கும் உள்ள நெருக்கம்.
மாராயரை சந்திக்கச் செல்லும் முன் ஒரு நடை அந்த இடத்திற்கு சென்றுவிட்டு வந்தால் என்ன? இருட்டில் புலப்படாத பல விஷயங்கள் அதிகாலை வெளிச்சத்தில் புலப்படுமே. மெல்ல தோன்றிய எண்ணம் சில கணங்களில் அவனது மனதை ஆக்கிரமித்து விட்டது. யார் கண்டது, இந்த நேரத்தில் அங்கு சென்றால் ஒரு சில அரிய தடயங்களோ பாதச்சுவடுகளோ தென்படலாம். பின்னால் அவை நமக்கு உபயோகப்படலாம். அத்தனை தூரம் அவர்களை நெருங்கிவிட்டு இப்படியா கோட்டை விடுவாய் என்கிற மாராயரின் உருமல் அவனது காதுகளில் ஒலித்தது. நிச்சயம் கனவில் வந்த அந்த பிரம்மராட்சதம் அவராகத்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் அவருக்குத்தான் எந்நேரமும் அவனை விரட்டி கொண்டிருக்க வேண்டும் என தோன்றும். எந்நேரமும். திருவீதிகளில் மனிதர் நடமாட்டம் ஆரம்பிப்பதற்கு முன் அங்கு சென்றுவிட்டு வருவது நல்லது என முடிவெடுத்தவன் மளமளவென எழுந்தான். குளக்கடை கிணற்றில் நீர் சேந்தி உச்சந்தலையில் பளிச் பளிச்சென ஊற்றிக் கொண்டான். உடலில் பரபரவென சுறுசுறுப்பு ஏறியது. விரைவில் உடைமாற்றிக் கொண்டு தன்னுடைய வெண்புறவியில் ஆரோகணித்தான். நடமாட்டங்களை இன்னும் துவக்கி விடாத தஞ்சை பெருநகரின் திருவீதிகளில் அனாயசமாக தனது புரவியை செலுத்திக் கொண்டு போனான். ஐங்கரனை போன்ற ஒற்றர்கள் வாழ்வில் பல சிறிய பெரிய தியாகங்களை செய்ய வேண்டி இருக்கிறது. ஓரிடத்தில் நில்லாமல் அங்கும் இங்கும் பயணப்பட்டு கொண்டிருப்பதால் எந்த இடத்திலும் நிம்மதியாக காலத்தை கழிக்க முடியாது. வாழ்வின் அழகான சந்தோஷங்கள் பலவற்றையும் அவர்கள் இழக்க நேரிடுகிறது. ஐங்கரனுக்கு தஞ்சையை பற்றியும் தன்னுடைய இளவயது நாட்களை பற்றியும் கவர்ச்சிகரமான நினைவுகள் பல மிச்சம் இருந்தன. அவன் பிறந்து வளர்ந்த காலத்தில் காட்சியளித்த தஞ்சை நகரமே வேறு. இன்று இடம் பெருத்து போய் நெரிசல் மிக்க நகரமாக விளங்கும் இந்த பெருநகரே வேறு. நிதானம் மிகுந்த அந்த உலகிற்கும் பரபரப்புடன் இயங்கும் இந்த உலகிற்கும் ஆயிரம் ஆயிரம் வித்தியாசங்கள் உண்டு. உள்ளாலைக்குள் கூட்டம் மிகுதியாகி விட்டது என புறம்படி உருவாக்க போய் இன்று புறம்படியிலும் நெரிசல் மிகுதியாகி விட்டது. இனி வேறு எங்குதான் செல்வது? அவனுடைய இளவயது தோழர்கள் பலருமே தஞ்சையிலேயே உரிய பிராயத்தில் திருமணம் செய்து கொண்டு குழந்தை குட்டிகள் என ஓய்ந்திருந்தார்கள். ஒருவன் திருபுவன மாதேவி பேரங்காடியில் சங்கரப்பாடியாராக எண்ணெய் வியாபாரம் செய்து வருகிறான். இன்னொருவன் அரண்மனைக்கு அருகில் போர் வீரர்களுக்கான ஆயுதங்களை விற்று வருகிறான். வேறு இருவர் கைக்கோளர்களாக நெசவு தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். தஞ்சைக்கு வரும்போதெல்லாம் இவர்கள் அனைவரையும் சென்று சந்திப்பது வழக்கம்தான். ஆனால் கடந்த சில மாதங்களாக அதுவும் வழக்கொழிந்து போயிற்று. ஏனெனில் எவரை சந்தித்தாலும் அவர்கள் முகத்தில் பெரும் துக்கத்தை வரவழைத்துக் கொண்டு, என்னடா இன்னுமா நீ திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றுதான் பேச்சையே துவக்குகிறார்கள். இந்த அவலமே வேண்டாம் என்றுதான் அவர்களை பார்ப்பதையே சில காலமாக தவிர்த்து வருகிறான்.
திருமணமா? தனக்கா? அதுவும் இந்த ஜென்மத்திலா? நடந்தார் போலத்தான். அவனுக்கும் ஒரு மாமன் மகள் இருக்கத்தான் செய்தாள். ஆனால் ஒரு மாதம் இவன் தலையை காட்டுவதும் அடுத்த பல மாதங்களுக்கு மாயமாக மறைந்து விடுவதுமாகவும் இருந்தால் நமக்கேன் வம்பு என உள்ளூரிலேயே விவசாயி ஒருவனின் கையை பிடித்து விட்டாள். இன்று பல சுற்றுகள் பெருத்து 4 குழந்தைகளுக்கு தாயாகி நிற்கிறாள். என்றாவது ஒரு நாள் போய் பார்க்க வேண்டும். மாராயர் சிறு வயதிலிருந்து தன்னை ஆதரவு கொடுத்து வளர்த்திருக்கவும் வேண்டாம், பின்னால் இப்படி நாய் அலைச்சல் அலைய வைத்திருக்கவும் வேண்டாம். சேச்சே, இதுவும் ஒரு பிழைப்பா? இப்படியும் ஒரு வாழ்க்கை தேவைதானா? யோசித்துக் கொண்டே வந்ததில் அபிமான துங்கன் திருவீதி வந்துவிட்டது. முந்தைய நாள் இரவு வீதியில் கடை விரித்திருந்த சிறு கடைக்காரர்கள் பலரும் தம் தம் கடைகளிலேயே ஒரு மூலையில் சுருண்டு படுத்துக் கொண்டிருந்தார்கள். இரவு நீண்ட நேரம் வியாபாரம் நடத்திய களைப்பு போலும். இப்படியே 2-3 நாட்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டுவிட்டு ஊர் பக்கம் போய் சேர்ந்து விடுவார்கள். பிறகு அதே இடத்தில் வேறு ஊர்க்காரன் எவனாவது கடை விரிப்பான். அந்த வியாபாரத்திற்கும் 2-3 நாட்கள் தான் உயிர். பிறகு காவலர்கள் விரட்டி விடுவார்கள். இப்படி தஞ்சையை சூழ்ந்துள்ள பல ஊர்களில் இருந்தும் கிளம்பி வரும் சிறு சிறு வியாபாரிகள் புழங்கும் ஒரே இடமாக அபிமான தொங்கன் திருவீதி துளங்கியது. வெவ்வேறு விதமான பொருட்களும் குறைந்த விலையில் விற்கப்பட்டதால் நகரின் பொதுமக்கள் இடையிலும் அது மிகுந்த அபிமானத்திற்கு உரிய திருவீதியாகவே விளங்கியது. இப்படி பழைய நினைவுகளை அசை போட்டவாறே நாலங்காடி கடைகளையும் அல்லங்காடி கடைகளையும் கடந்தான் ஐங்கரன். முன்பு இந்த திருவீதியின் தென்முனையில் ஒரு ஆப்பக்கார கிழவியின் கடை இருந்தது அவனுக்கு நினைவிற்கு வந்தது. அங்குதான் நண்பர்களும் அவனுமாக மாலை வேளைகளில் கூடுவது வழக்கம். அதிகாலை துவங்கி நள்ளிரவு வரை கிழவியின் கடையில் வியாபாரம் சுறுசுறுப்பாகவே நடைபெற்று கொண்டிருக்கும். வெளியூர்காரர்கள் பலரும் மொய்க்கும் அந்த கடையில் உள்ளூர் ஆட்களும் அவ்வப்போது வருகை தருவது உண்டு. சமயத்தில் வெளியூர்காரர்கள் தம் தம் பெண்டு பிள்ளைகளையும் தஞ்சை நகரை சுற்றி காண்பிக்கும் ஆசையில் அழைத்து கொண்டு வந்திருப்பார்கள். அந்த பிள்ளை மட்டும் சற்று கண்களுக்கு லட்சணமாக அமைந்துவிட்டால் போதும், அவ்வளவுதான். ஐங்கரனும் நண்பர்களும் தம் தம் பணிகளுக்கு அரை நாள் ஒரு நாள் என அவசரத்திற்கு தக்கபடி விடுப்பு கொடுத்துவிட்டு திருவீதியிலேயே சுற்றி கொண்டிருப்பார்கள். இவ்வாறு அவனது வாழ்க்கையின் ஒரு காலகட்டத்தில் முக்கிய இடத்தை வகித்த அந்த ஆப்பக்கடை இருக்கும் இடத்தை அவனது கண்கள் தேடின. நல்ல வேளை கடை பத்திரமாகத்தான் இருந்தது. ஆனால் கடையை நடத்தி கொண்டிருந்த ஆள்தான் மாறிவிட்டது. முன்பு கிழவி இருந்த இடத்தில் மத்தியம வயதுடைய பெண் ஒருத்தி நின்று கொண்டு விறகுகளின் கரிக்கால்களை அடுப்பில் சொருகிக் கொண்டிருந்தாள். கிழவியின் பெண்ணாக இருக்கலாம். நெருப்பு வஞ்சனை இல்லாமல் திகு திகுவென கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. வாருங்கள் ஐயா, இன்னும் 2 நிமிடங்களில் ஆப்பங்கள் வெந்துவிடும். சூடாக இஞ்சி பானகம் உள்ளது, அருந்துகிறீர்களா? அதே பழைய பல்லவி, பழைய வரவேற்பு. சந்தேகமில்லை, இவள் கிழவியின் பெண்தான்.
கொடுங்கள், ஆப்பங்களை வாழை இலையில் கட்டி தந்து விடுங்கள், நின்று உணவருந்த நேரமில்லை என்றான் புன்னகையுடன். அடுத்த சில நிமிடங்களில் காய்ந்த வாழை இலை மட்டைகளில் சூடான வெண்ணிற ஆப்பங்கள் அவனது கரங்களை வந்து அடைந்தன. ஏதோ தோன்றவே மாடைகளுக்கு பதிலாக ஒரு முழு பொற்களஞ்சை அவளது கரங்களில் திணித்தான். திரும்பி பாராமல் வந்து புரவியில் ஏறி அதனை தட்டி விட்டான். முதுகுக்கு பின்னால் மெல்லிய அரவம் கேட்டது. இல்லையம்மா, எனக்கு மிச்சம் தேவையில்லை. வாழ்வில் செல்வம் கணிசமான அளவிற்கு சேர்ந்து விட்டது. ஆனால் சந்தோஷம்தான் பறிபோய்விட்டது. ஒரு காலகட்டத்தில் உன் கடை கொடுத்த சந்தோஷத்திற்கு இந்த ஒரு பொற்களஞ்சு ஈடாகாது. அதனால் அதனை நீயே வைத்துக் கொள்ளம்மா. புரவியை கால்களால் ஒரு அழுத்து அழுத்தியதில் அது படு வேகமாக பாய்ந்தோட சில நிமிடங்களிலேயே அவன் நுழைய வேண்டிய சிறு சந்து வந்துவிட்டது. இரண்டு பெரு மாளிகைகளுக்கு இடையே கிழக்கில் பிரியும் இருட்டு மிகுந்த சிறு வழி. இந்த வழியில் நடந்து சென்றுதான் நேற்று இரவின் நாடகங்களை கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறிய, இல்லை இல்லை ஒற்றறிய முடிந்தது. அந்த குறுகிய சந்தில் புரவியை விட்டு கொண்டு செல்வது சிலாக்கியமானதல்ல என தோன்றியதால் திருவீதியின் முனையில் தெரிந்த நுந்தா விளக்கு கம்பம் ஒன்றில் அதன் கடிவாள முனையை கட்டி முடிச்சிட்டான். எதையோ சொல்ல வாயெடுத்த புரவியை தட்டி கொடுத்து அமைதிப்படுத்தினான். பிறகு குறுக்கு பாதையில் நடக்க துவங்கினான். முதல் நாள் இரவு நடந்து வந்த பாதையை அனுமானிப்பதில் அதிக சிரமங்கள் ஏற்படவில்லை. விரைவிலேயே வீர சோழன் திருமாளிகையின் புறவிலாயம் வந்துவிட்டது. அங்கே தான் ஒளிந்து கொண்டிருந்த மண்டபத்தையும் அதன் மேற்கு பகுதியையும் ஆராய வேண்டுமென அவனுக்கு தோன்றியது. அதன் மேல் இருந்தல்லவா அந்த ஜடாமகுடம் உள்ளே குதித்தது. அப்படியானால் அது எங்கிருந்து வந்திருக்கும்? லாயத்தின் மதிலில் ஆங்காங்கே நீட்டிக் கொண்டிருந்த பெரும் செங்கற்களில் கால் வைத்து தலையை நீட்டி நோக்கினான். உள்ளே நடமாட்டங்கள் எதுவும் தென்படவில்லை. கண்ணுக்கு தென்பட்ட ஓர் இரு புரவிகள் கூட முதல் நாள் இரவு உறங்காமல் கொட்டமடித்துவிட்டு விடியல் நேரத்தில் தூங்கி வழிந்து கொண்டிருந்தன. அதோ அவன் முதல் நாள் இரவு ஒளிந்து கொண்டிருந்த நாற்றம் பிடித்த மண்டபம். அட, அந்த மண்டபத்தின் மேற்புறத்தில் பிரம்மாண்டமானதொரு விருட்சத்தின் கிளைகள் மிக தாழ்வாக படர்ந்திருக்கின்றனவே. முதல் நாள் இருள் அதிகமாக இருந்ததால் அந்த கிளைகள் அவன் கண்களுக்கு படவில்லை. ஆக அந்த மரத்தின் மீதேறி கிளைகள் வழியாகத்தான் ஜடாமகுடம் லாயத்திற்குள் இறங்கி இருக்க வேண்டும் என்பது புலனாகிறது. எனில் அந்த விருட்சம் எங்கிருந்து புறப்படுகிறது என்பதை கண்டறிந்தாக வேண்டும். சற்று உள்ளடங்கி இருந்த கிளைகளை கவனித்துக் கொண்டே வந்ததில் அந்த பெரிய மருத மரம் அருகில் இருந்த அன்பில் திருமாளிகையின் பின்கட்டில் வளர்ந்து செழித்திருந்த மரங்களில் ஒன்று என்பது நன்றாக தெரிந்தது. ஆகவே அன்பில் திருமாளிகையிலிருந்து புறப்பட்டுதான் அந்த உருவம் மரத்தின் மீது ஏறி புரவி லாயத்திற்குள் இறங்கி இருக்க வேண்டும். அன்பில் திருமாளிகை, புழக்கம் அதிகமற்ற அன்பில் திருமாளிகை.
ராஜகம்பீரன் திருவீதியில் சென்று முடியும் அந்த மாளிகையின் முன்பகுதிகள் அன்பில் ஆதுலர் சாலையாக செயல்பட்டு வந்ததை ஐங்கரன் நன்றாக அறிவான். ஆனால் இடிந்து விழுந்து கிடக்கும் அந்த மாளிகையின் பின்பகுதிகள் அவனுக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் பாழடைந்துதான் கிடக்கின்றன. அப்படியெனில் அந்த பாழடைந்த பகுதிகளைத்தான் ஜடாமகுடன் தனது ரகசிய போக்குவரத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்கிறானா? நெரிசல் மிகுந்த தஞ்சையில் பெருந்தரத்து அதிகாரிகள் வசிக்கும் பகுதியில் இப்படி ஒரு பாழிடம் அமைந்துள்ளது சதிகாரர்களுக்கு எத்தனை வசதியாக போய்விடுகிறது. நம்மை போன்ற சோழ ராஜாங்க ஒற்றர்கள் தஞ்சையில் இது போன்று எத்தனை இடங்கள் உள்ளன என்பதை கணக்கெடுத்து அந்த பகுதிகளை தொடர்ந்து நோட்டமிட்டு கொண்டிருந்தாலே போதும் போல் இருக்கிறதே. மதிலிருந்து கீழே இறங்கி அன்பில் திருமாளிகையை நோக்கி நடக்க துவங்கினான் ஐங்கரன். இந்த பகுதிகளை ஆராய்வதற்கு இதுவே சரியான தருணம். ஒரு முறை நந்தவன பகுதிகளை பார்வையிட்டு விட்டு வந்து விட்டோமானால் அங்கு ஏதாவது தொடர் போக்குவரத்து நிலவுகிறதா இல்லையா என்பதை நிச்சயப்படுத்தி கொண்டு விடலாம். அன்பில் திருமாளிகையின் பெருமதில்கள் தம்முடைய பழைய நாட்களின் நினைவுகளை அசை போட்டபடியே மெல்ல சிதைந்து கொண்டிருந்தன. ஒரு சில இடங்களில் தகர்ந்தும் வேறு சில இடங்களில் செடி கொடிகளுக்கு வழிவிட்டும் காணப்பட்ட அந்த பழம்பெரும் மதிலின் வழியாக பின்கட்டுக்குள் நுழைவதில் அவனுக்கு சிரமங்கள் எதுவும் ஏற்படவில்லை. ஆங்காங்கே காடாக மண்டி கிடந்த முட்செடிகள் அவ்வப்போது அவனது கை கால்களில் இரத்த கீறல்கள் இட்டன. ஆனால் அவற்றால் அவனது மன உறுதியை குலைக்க முடியவில்லை. நேராக மருத மரத்தடியை நோக்கி நடந்தவன் அந்த பகுதிகளில் பாதச்சுவடுகள் ஏதேனும் தெரிகின்றனவா, பொருட்கள் ஏதாவது கீழே விழுந்து கிடக்கின்றனவா என்றெல்லாம் ஆராய துவங்கினான். இன்னும் ஒரு நாழிகை அல்லது அதற்கும் குறைவான நேரம்தான் அவனுக்கு உண்டு. அதற்கு பிறகு இங்கே நிற்பது சிலாக்கியமானதல்ல. வெளிச்சம் பரபரவென பரவி கொண்டிருக்கிறது. துரதிருஷ்டவசமாக அவன் ஆராய்ந்த பகுதிகளில் எந்த சுவடுகளும் தென்படவில்லை. ஏனெனில் பூமியில் புல்லும் புதரும் மண்டி கிடந்தன. பொருட்கள் ஏதேனும் சிதறி கிடந்தால் கூட அவை கண்ணுக்கு தெரியாத வண்ணம் செடி கொடிகள் மறைத்தன. இந்த நேரத்தில் ஒவ்வொரு புதராக ஆராய்வது மடத்தனம். மேலும் இந்த பாழுமிடத்தில் பாம்புகள் ஏதாவது ஒளிந்திருந்து கையில் ஒரு போடு போட்டுவிட்டால் மாளிகையின் முன்கட்டில் இருக்கும் ஆதுலர் சாலைக்கு அவசரமாக ஓட வேண்டி இருக்கும். எதற்கு இந்த வீண் வம்பு? நடந்து கொண்டே வந்தவனின் கண்களுக்கு ஒரு ஓரத்தே அமைந்திருந்த பெருமண்டபம் புலனானது. அங்கு சென்று தடயங்கள் ஏதாவது கிடைக்கின்றனவா என ஆராய்வோமா? ஐங்கரா, போதும் உனது ஆராய்ச்சி. இதுவரை கண்ட கேட்ட விஷயங்களை மாராயரின் காதில் போட்டுவிட்டு பேசாமல் நடையை கட்டு என்றொரு எச்சரிக்கை மணி மனதில் அடிக்கத் துவங்கியது. என்றாலும் தவிர்க்க முடியாத சிறு குழந்தையின் ஆர்வத்துடன் அந்த பெரும் மண்டபத்தை நோக்கி முன்னேற துவங்கினான்.
அந்த மண்டபத்தின் கீழ் நிற்பதே ஆபத்தானது. ஏனெனில் இடத்தை கொடுத்தவன் மடத்தையே இழந்த கதையாக அதன் மேல் வளர்ந்திருந்த செடிகளும் கொடிகளும் அந்த கட்டுமானத்தை பெரிதும் சீர்குலைத்திருந்தன. பெரும் காற்றடித்தால் கூட போதும், மண்டபம் கீழே விழுந்துவிடும் என்கிற நிலைமையில் தேவையற்ற இந்த ஆராய்ச்சியை இப்போது மேற்கொள்ளத்தான் வேண்டுமா இல்லையா என்பதை ஐங்கரா நீயே முடிவு செய்து கொள். மண்டபத்தை நெருங்கியதும் அவனது கண்கள் பெரிதாக விரிந்தன. ஏனெனில் மண்டபத்தின் தரை புழுதியில் ஆங்காங்கே பெரிய பாதச்சுவடுகள். அளவை வைத்து பார்க்கும்போது அவை அந்த ஜடாமகுடனுக்கு உரியதாகவே தெரிந்தன. முட்டாளே, அந்த பாதச்சுவடுகள் உள்ளே செல்கின்றனவே தவிர வெளியே வரவில்லை என்பதை கவனி. அப்படியெனில் அந்த செய்தி இன்னது என்பதை அவனது ஆறாவது அறிவு உணர்வதற்கும் மண்டபத்தின் பின்பக்கம் அமைந்திருந்த இருள் அறையின் கதவு கிரீச் என்கிற சப்தத்துடன் திறப்பதற்கும் சரியாக இருந்தது. அடுத்து என்ன நடக்குமோ அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. பொங்கல் வேலை வீடு தலைகீழ மாறி இருக்கு. நேத்து கதை கொஞ்சம் போட முடியல, கொஞ்சம் விட்டு விட்டு தான் போட முடியுது நண்பர்களே. அப்படியே நேரம் கிடைச்சாலும் வேலை பார்த்த டயர்ட்ல குரல் உள்ள போயிருது. இதுல எங்கிட்டு இருந்து நான் வாசிக்கிறது? ட்ரை பண்ணேன், முடியல. கொஞ்சம் பொறுத்துக்கங்க, ரெகுலரா வந்துரும். அதுக்காக கமெண்ட்ஸ் போட மறந்துடாதீங்க.